Happy birthday captain, happy birthday captain. மறைந்தாலும் இன்றும் மக்கள் மனதில் நிலைத்து கொண்டுதான் இருக்கிறார்.
அட்டாலும் பால் சுவை குன்றாது அளவளவாய் நட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என்பது போல கேப்டனுடைய புகழ் வந்து அவர் நம்மை விட்டு பிரிந்தாலும் வானுயர வளர்ந்து கொண்டிருக்கிறது. அவருடைய புகழ் ஓங்கி கொண்டிருக்கிறது.
தேமுதிக நீங்க அழியாது, தேமுதிக அழியே அழியாது, வாய்ப்புகள் கம்மி. அது அழியா. captain captain எங்க கூட வாழ்ந்துருக்காரு, நாங்க அழிய விட மாட்டோம்.
தளபதி vijay வந்து எங்க அண்ணியார் மாண்புமிகு இதய தெய்வம் அண்ணியார் சொன்னது மாதிரிதான் இன்று வரை பேசாத என் தம்பின்னு தான் சொல்லியிருக்காங்க என் மாண்புமிகு அண்ணியார். இன்று வரை சொல்லாத எங்கள் தலைவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு உடல்நிலை சரியில்லாத இருந்தப்ப வந்து இப்ப ஏன் அண்ணன் சொல்றாரு என்று.
இந்த நல்லாளில் பொன்னாளில் captain அவர்களிடமிருந்து ஆசீர்வாதம் வாங்குவதற்காக இங்கே நான் கேப்டனோட கோயில் சன்னதிக்கு வந்தேன். captain மறைந்தாலும் இன்றும் மக்கள் மனதில் நிலைத்து கொண்டுதான் இருக்கிறார். captain அவர்கள் பல இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக இருந்து கொண்டிருப்பவர். இன்னைக்கு நிறைய பேர் வீட்டில் ரேஷன் கார்டில் கேப்டனோட பேர் இல்லாட்டியும் அவங்க சாப்பிடும் ஒரு ஒரு அரிசியிலையும் captain என்ற பேர் எழுதியிருக்கோம். அப்படி captain மக்களோட மனசுல இணைஞ்சு இருக்கிறாரு. இந்த நேரத்தில் கேப்டனுக்கும் கேப்டனுடைய ரசிகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் captain நம்மளை மேல இருந்து வாழ்த்திக்கிட்டு தான் இருப்பாரு. அவர் விட்டு சென்ற பாதையை கண்டிப்பாக எல்லாரும் தொடர்ந்து பயணித்துக்கிட்டே இருப்போம். Happy birthday captain, happy birthday. ஆமா, ஏன்னா ஒரு ஒரு மனிதனுக்கும் ஒரு அண்ணன் தேவைப்படுவாரு. vijay சார் அவர்கள் மாநில மாநாடு இரண்டாவது மாநாட்டுல captain vijaykanth சார் பேரை தான் சொல்லியிருக்காங்க. புரட்சி கலைஞர் vijaykanth அண்ணா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு அண்ணன் தம்பிக்கு உள்ள பாசம், அதை பிரிக்கவே முடியாது. captain அவர்கள் இன்றளவும் மறைந்தும் கூட எம்ஜிஆர் ஐயாவுக்கு பிறகு captain அவர்கள் கருப்பு எம்ஜிஆர் என்று பெயர் எடுத்திருக்கிறார் என்றால் இதுதான் காரணம். எப்பவுமே vijay சாருக்கும் captain அவர்களுக்கும் ஒரு சொந்த பந்தம் உண்டு, அண்ணன் தம்பி உறவு உண்டு. அதை யாராலும் பிரிக்கவே முடியாது.
பிரஸ் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். captain அவர்களுடைய எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாள் இந்த விழாவில் கலந்து கொள்வது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு எனக்கு.
ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, அட்டாலும் பால் சுவை குன்றாது அளவளவாய் நட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என்பது போல கேப்டனுடைய புகழ் வந்து அவர் நம்மை விட்டு பிரிந்தாலும் வானுயர வளர்ந்து கொண்டிருக்கிறது, அவருடைய புகழ் ஓங்கி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த நேரத்துல எனக்கு வந்து ஒரு சில கருத்துக்கள் முன்வைக்க ஆசைப்படுறேன் நான். அவர் வந்து அரசியலுக்கு வந்த நேரத்துல அவரை நிறைய பேர் கிரிட்டிசை கிரிட்டிசைஸ் பண்ணாங்க, அவரை ரொம்ப காமெடியா பண்ணாங்க, அவரை ரொம்ப வேதனைப்படுத்தினாங்க, மன உளைச்சலுக்கு ஆளாக்குனாங்க நிறைய அரசியல்வாதிங்க. ஆஹ் உதாரணத்துக்கு இப்ப சொல்லணும்னா, இப்போ captain அவர்களை ஆஹ் ரொம்ப பெருமையா ரொம்ப நல்ல மனிதர் அப்படின்னு சீமான் அண்ணன் சொல்றாரு. இதே சீமான் அண்ணன் வந்து அவரை ஒரு ஜோக்கர் அப்படின்னு சொன்னார் ஒரு டைம். நிறைய கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காங்க. ஒண்ணுமே வேண்டாம், ஆஹ் அண்ணன் vijay அவர்கள் ஒரு மூணு நாள் முன்னாடி நடந்த மாநாட்டுல ஆஹ் captain அண்ணன் அப்படின்ட்டு சொல்றாரு. எங்க போயிருந்தீங்க, எங்க போயிருந்தீங்க நீங்க? அவர் அவர் அரசியலுக்கு வந்தாரு, எவ்வளவு பிரச்சனைகளுக்கு ஆளானார், அவரை எப்படியெல்லாம் ஆஹ் மன உளைச்சல் கொடுத்தாங்க, வேதனை பண்ண கொடுத்தாங்க. அந்த டைம்ல எல்லாம் எங்க போனீங்க? ஒரு ஆதரவு கொடுத்தீங்களா? சப்போர்ட் பண்ணீங்களா? ஆஹ் அவரை குறித்த விமர்சனங்கள் தான் எல்லாருமே அப்போ முன் வச்சாங்க. அதே மாதிரி ஆஹ் அண்ணன் vijay அவர்கள் கூட ஆஹ் அவருடைய ஃபியூச்சர் யாரால வந்தது? அவர் ஒரு பெரிய ஒரு நல்ல ஆக்டரா நடிகரா எப்படி தெரியப்பட்டாரு? உண்மை முட்டு முழுக்க முழுக்க காரணம் வந்து எல்லாருக்கும் தெரியும், captain அவர்கள் தான். அவருடைய அந்த ஆஹ் செந்தூர பூவே படத்தின் மூலமா தான் vijay வந்து ஒரு பிரபலமான ஒரு நடிகரா அறியப்பட்டார், தெரியப்பட்டார். அப்போ அவர் அந்த நடிகரா இருந்த டைம்ல கூட இப்ப அவர் ஒரு பெரிய லீடிங் ஆர்டிஸ்ட், அவருடைய பசங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. இந்த ரெண்டு பேருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. அவர் நினைச்சா கொடுத்துருக்கலாம்ல, ஒரு சப்போர்ட் பண்ணிருக்கலாம்ல. இல்ல, இன்னைக்கு வந்து அவருடைய மறைவுக்கு பின் அவருடைய மனைவி பிள்ளைகள் ரெண்டு பேரும் ரொம்ப போராடி அவருடைய பெருமையை இன்றைய வந்து நிலைநாட்டிட்டு இருக்காங்க. இது ஒரு ரொம்ப பெரிய விஷயம். சோ இப்ப வந்து அரசியல் ஆதாயம் தேடுறதுக்காக நிறைய அரசியல்வாதிங்க பம்முறாங்க, நிறைய புகழா இவரை பேசுறாங்க. தவிர ஒரு காலத்துல இவங்க எல்லாம் அப்படி இல்லை. சோ ஆஹ் ஒரு மனுஷன் வந்து வாழ்றப்ப அவருடைய அருமை வந்து யாருக்குமே தெரியறதில்ல. வாழ்ந்து மறைந்ததற்கு பின்புதான் அவருடைய அருமை வந்து அருமை பெருமைகள் நமக்கு தெரிய வருகிறதுன்றது கேப்டனோட வாழ்வும் அவருடைய ஆஹ் நம்மை விட்டு பிரிந்து சென்ற பிரிவும் ஒரு உதாரணம் என்பதை இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டு கொண்டு ஆஹ் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. captain அவர்களுக்கு எழுபத்தி மூன்றாவது பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன். அவருடைய புகழ் ஓங்க வேண்டும், ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் இறைவனை பிரார்த்திக்கிறேன்.
இல்ல, நானும் வந்து அந்த கருத்தை தான் முன் வச்சேன். அதாவது அவருடைய பப்ளிசிட்டிக்காக ஒவ்வொரு அரசியல், அதான் சொன்னேனே, எல்லா அரசியல்வாதிகளும் அவங்களுடைய பப்ளிசிட்டிக்காக கேப்டனை வந்து உபயோகப்படுத்துறாங்க. அவருடைய புகழ் வந்து இவங்களால ஓங்கி உலரணும்னு கிடையாது. அவர் ஏற்கனவே அவருடைய இறப்புக்கு எத்தனை லட்சக்கணக்கா லட்சோபி லட்சக்கணக்கா கூடுனாங்களா சேர்ந்தாங்களா இல்லையா? எந்த அரசியல் தலைவருக்கு அந்த கூட்டம் இருந்தது சொல்லுங்க பாக்கலாம். அப்ப இவங்க வந்து சொல்றதுனால பப்ளிசிட்டி இல்ல. ஆனா இந்த ஆதாயம் தேடுறது வந்து ஆஹ் ஆதாயம் தேடுறதுக்கு என்ன யோகியதை அவங்களுக்கு இருக்கு? அதுதான் என்னுடைய கொஸ்டின்.
நமக்கு வந்து நம்ம வேற ரசிகர் தான், ஆனா இவரை நம்மள ரொம்ப பிடிக்கும். ஏன்னா எல்லாம் செஞ்சுக்காரு. வறுமை ஒழிப்பு தினத்துக்கு அவருக்காக வாழல. செத்தாவோட அறாவோட அத்து போயிரும் சொல்லிக்காரு. செத்தாவோட ஒண்ணு இல்லடா, அறாயிரம் தான் மிச்சம் அப்படி சொன்னாலும் நம்ம captain அவருக்காக நம்ம கூட கூட தப்பு இல்ல. அவருக்கு என்ன நினைச்சாரோ அவர் சிஎம் இல்ல, அவர் பிஎம் கூட ஆயிக்கலாம், என்ன வேணாலும் செஞ்சுக்கலாம். அவர் அவரு அப்படி நினைக்கல. அவரு மக்களாக வாழ்ந்துருக்காரு. நான் காய்ச்சல் தான், எனக்கு ஒண்ணும் இல்ல, காய் கூட கிழிஞ்சிருக்கு, இது கூட வாங்கி தந்திருப்பாரு. உண்மையிலே அவர் இருந்தாருன்னா கே கேட்டு வாங்கி கொடுத்துப்பாரு. இல்ல வறுமையில வாழ்ந்துருக்க எல்லாருமே. இது வறுமையை காப்பாத்த ஆள் ஒரு வரணும். சின்ன தளபதி யாரா வந்தாலும் நம்ம நல்லதுதான். உண்மையிலே captain மனிதன் கிடையாது, வாழும் மனிதர் மாதிரி அவர் நல்ல மனிதர். அவர் மாதிரி எவனும் செஞ்சே கிடையாது உலகத்துல. அவர் ஏற்ற மூடை கொடுத்தாரு, அரிசி மூடை கொடுத்தாரு, யாருக்கு என்ன தெரியும்? ஆனா இன்னைக்கு சாப்பாடு ட்ரெயின் நடக்கு, இந்த இங்க இருந்து ட்ரெயின் சாப்பாடு நடக்கு, ஆனா நடக்கு. நானும் நான் டெய்லி ஆட்டோ ஓட்டுறேன், எனக்கு தெரியும். டெய்லி சாப்பாடு நடக்கு, அன்னதானம் நடக்கு, சாப்பிட்டு போறோம். அவரை குறைச்ச கூடாது நினைக்குமே. அவர் captain இல்லாம எவனும் ஆட்சி அமைக்க முடியாது. அவ்வளவுதான் எங்க கோரிக்கை, அவ்வளவுதான். அவருக்கு ஒரு பொறுப்பு கொடுங்க, அவங்க அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும், எங்களை வரலாறு வாழ்த்து சொல்லுங்க, அவ்வளவுதான். அவர் குடும்பம் இல்லை, நாங்களும் வாழ்வோம், அவரை வச்சு நாங்களும் வாழ்வோம். நல்ல ஒரு வாய்ப்பு கொடுங்க. போமா ஐயா, யார் ஆட்சி வந்தாலும் பரவாயில்ல, தேமுதிக நீங்க அழியாது, தேமுதிக அழியே அழியாது, வாய்ப்புகள் கம்மி. அது அழியா. captain captain எங்க கூட வாழ்ந்துருக்காரு, நாங்க அழிய விட மாட்டோம். எங்களுக்காக சீட்டுக்காக ஆசைப்படல, எங்களுக்கு ஒரு இது கொடுங்கன்னு சொல்றோம், எங்களுக்கு ஒரு சீட்டை கொடுங்கன்னு சொல்றோம், வேற ஒன்றும் சொல்லல. நான் காய்ச்சல் போட்டு கிழிஞ்சு சீட்டை தான் வந்திருக்கேன். இன்னைக்கு சட்டை கூட வாங்கி அவர் தான் கொடுத்துப்பாரு, இல்லைன்னா நாங்க வந்துக்கவே மாட்டோம், அவ்வளவுதான். vijay வந்து சுயநலத்துக்காக சொல்லுன்னு நினைக்கக்கூடாது. அவரு முதல்ல பேசிக்கணும். அவர் இறந்துக்கும் பேசல, அவர் இறந்து மூணு வருஷம் ஆகுது, அப்ப வந்து எத்தனை ஆகுது, தன் தொழிலுக்காக இறந்து போய் யாருன்னு சொல்லக்கூடாது. அவங்க சுய விருப்பங்களும் கூப்பிடுதாங்க வைக்காங்க, அவ்வளவுதான். இது வந்து அம்மா அக்கா சின்னம்மா முடிவெடு போவோம், நாங்க முடிவெடுக்க முடியாது. சின்னம்மா முடிவெடுக்கும், சின்னம்மா முடிவு நாங்க கருத்து ஏ ஏற்படுவோம். யார் கூட சேர்ந்தாலும் சின்னம்மா கூட சேர்ந்து இருப்போம், தவிர நாங்க வந்து தவற பேசல. vijay பத்தி தவறோ எதுவும் நம்ம எடுக்கல.
நான் பெரம்பூர் மாவட்டம் எஸ் விஜயகண்ணன், பெரம்பூர் மாவட்ட captain மன்ற துணை செயலாளர். என் தலைவர் பிறந்த நாளுக்காக பெரம்பூர் மாவட்டத்திலிருந்து காலையில் நேற்று பஸ் ஏறி காலையில் விடிய காலம் மூணு மணிக்கு கீழம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி ஐந்து மணிக்கு கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து என் அன்பு தலைவனை ஐந்து மணிக்கு வந்து நம் கோயிலுக்கு வந்தேன். அன்று கே காலையில் வரும்போது கேட்டு பூட்டியிருந்தது, போலீஸ் பாதுகாப்புலாம் இறங்கி இருந்தது. அப்பையிலிருந்து இதுவரை இப்போ வரை சாப்பிடவில்லை. உண்மையிலுமே பாருங்க, அன்னதான பிரியாணி அப்படியே மக்கள் கடனோட மக்கள் கடலாக சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள். இதுவரை நான் சாப்பிடவில்லை. தளபதி விஜய்ங்களா, தளபதி vijay அண்ணா இருங்கண்ணா ஒரு நிமிஷம் இருங்கண்ணா. தளபதி vijay வந்து எங்க அந்நியார் மாண்புமிகு இதய தெய்வம் அந்நியார் சொன்னது மாதிரிதான் இன்று வரை பேசாத என் தம்பின்னு தான் சொல்லியிருக்காங்க என் மாண்புமிகு அந்நியார். இன்று வரை சொல்லாத எங்கள் தலைவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டு உடல்நிலை சரியில்லாத இருந்தப்ப வந்து இப்ப ஏன் அண்ணா அண்ணன் சொல்றாரு என்று. ஆனால் எங்க மாண்புமிகு அந்நியார் என் தலைவன் captain அவர்களே ஒரு கொள்கை தலைவராக ஏற்றுக்கொண்டால் என் தலைவர் படத்தை பயன்படுத்தலாம். அவர் அரசியலில் வெற்றி பெற எங்க அந்நியார் வாழ்த்துவார்கள், நாங்களும் வாழ்த்துவோம்.
நான் ஒரே ஒரு விஷயம், இன்னைக்கு வந்து vijay பேசுறது தவறு, வந்து அவர் உடம்பு சரியில்லாம இருக்கும்போது போய் பார்க்கல அப்படின்னு சொல்லக்கூடிய சீமான் வந்து captain பத்தி தப்பு தப்பா பேசியிருக்காரு. கேப்டனுக்காக நான் வா- ஓட்டு கேட்டுலாம் போனேன் அப்படின்னு பேசுற சீமான் வந்து ஆஹ், இதே captain வந்துட முடியுமா?
ஆமா,
நீ நேற்று வந்து அதுக்கு அடுத்து நீ
கேட்டவர் கேட்டவர் இதே சீமான் அவர்கள் சீமான் அவர்கள் ரிஷிவந்தியம் தொகுதியில் ரிஷிவந்தியம் தொகுதியில் எங்களை captain இதே தெய்வம் captain அவர்கள் captain அவர்கள் நிற்கும் போது இதே அவருக்காக நான் ஓட்டு கேட்டேன், அவருக்காக ஓட்டு கேட்டேன் அப்படின்னு என்று சொன்னவர் தான். ஆனால் இதே சீமான் அவர்கள் என்ன சொன்னார்? என் தம்பி என் தம்பி என்று சொன்னவர், என் தம்பி என் தம்பி என்று சொன்னவர். தம்பி, அதாவது நீ நடுவுல ஒண்ணு அந்த பக்கத்து நின்று அந்த பக்கத்து நிக்காத, இந்த பக்கத்து நிக்காத, நடுவுல நின்னா லாரி அடிச்சு செத்து போடணும்னு சொன்னவங்க தான் இந்த சீமான், அன்புக்குரிய அண்ணன் சீமான்.